ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, சென்னா கூனிங்க. அதாவது ரொம்ப ரேராக கிடைக்கக்கூடியது. இப்போ நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. இப்போ நம்ம வந்து அனுப்புறதுக்கு ஒரு அரை கிலோவுக்கு பார்சல் போட போகிறாங்க. அரை கிலோவுக்கு எவ்வளோ வருதுங்கிறத பாருங்கள். அதே மாதிரி இந்த சென்னாக்குனி வந்து நம்ம சும்மா இப்படியே வந்து வாயில போட்டு சாப்பிடலாங்க. இந்த மாதிரி சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். இதை வந்து நம்ம சமைக்கிறது ஒரு 5 நிமிஷம் சமைச்சு முடிச்சிடலாங்க. சும்மா பச்சையாக சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ அரை கிலோக்கு எவ்வளோ வருதுன்னு பாருங்க. ஹாஃப் கேஜிக்கு இவ்வளோ இருக்குங்க. ஒரு கவர் ஃபுல்லாக வந்துச்சு பாருங்க. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நான் கீழே கொடுக்குற வாட்ஸ்அப் நம்பரில் ஆர்டர் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி சென்னாக்குனி வந்து வெளியில் நிறையா கிடைக்காது. இப்போ இன்னொன்று பாருங்கள், இப்படி அழுத்தினா சும்மா மிச்சர் மாதிரி சாப்பிடலாங்க. வேணும் அப்படின்னா நீங்கள் நம்பருக்கு, நான் கொடுக்குற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து வீடு தேடி வரும்.